வணக்கம். உடலுக்கு வெப்பத்தை அதிகரிக்க இந்த குளிர்காலம், மழைக்காலம் இந்த நேரத்தில் நமக்கு உடல் உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அன்றாட வேலை சீராக இருக்கும், உடல் நலமும் சீராக இருக்கும். இதுக்கு ஒரு வர்ம பிராண யோகா இருக்குது. சூரிய பிராண யோகா. ஒரு சின்ன சுவாசம் தாங்க, ஒரு நிமிஷம் காலையில் செய்தால் போதும். குறிப்பாக சூரியன் உதயமாகும்போது இது செய்தோம்னா நம்ம உடல் நிலை வெப்பநிலை வந்து சீராக இருக்கும், அதிகரிக்கும். இதுக்கு என்ன செய்யணும்னா, கை எடுத்துக்கிட்டோம், இந்த மோதிர விரல் மற்றும் இந்த சுண்டு விரல். மோதிர விரல் வந்து மண்ணுங்க, சுண்டு விரல் வந்து நீர். இந்த மோதிர விரலை இடது நாசினுடைய பகுதியில் மெதுவாக தொட்டு வந்து எலும்பு இருக்கும், அந்த எலும்பு பகுதியில் லேசாக தொடணுங்க, அவ்வளோதாங்க. அதை பாருங்கள், சமநிலமாக உட்காந்துக்கிறோம், தொடணும். தொட்டுட்டு வலது நாசி வழியாக காற்று முழுவதாக முழுவதுமாக மெதுவாக இழுத்து மெதுவாக விடணுங்க. சீரான சுவாசம், வலது நாசியில் மட்டும் இழுத்து விடணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ செய்கிறேன் பாருங்கள், மெதுவாக வச்சுட்டேன். இது வந்து மண், மண் பகுதி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு மெதுவாக சுவாசம் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. ஒரு இருபத்தி ஒரு முறை உள்ளே இழுத்து வலது நாசி வழியாக உள்ளே இழுத்து வலது நாசி வழியாகவே வெளிவிடணும். இன்ஹேல் எக்ஸேல்ன்ட்டு பேர். அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு இருபத்தோரு முறை செய்தோம்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் உடனே அதிகரிக்கிறத நம்ம பார்க்கலாம். உடல் செல்களுக்கு தேவையான உஷ்ண பிராணம் கிடைக்கும். அதே சமயத்தில் கீழ்வாதம், முடக்குவாதம், காச நோய் இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த சூரிய பிராண யோகா சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து செய்வோம், உடல் ஆரோக்கியம் காப்போம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் kanravivarman.